வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஎஸ்ஆர் ஃபுட்டில் இன்றைக்கி அடிக்கிற வெயிலுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு தயிர் எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நார்மலாக நீங்கள் தயிர் தாளித்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். அதுக்கு நான் கொஞ்சமாக தேங்காய் எடுத்துருக்கிறேன். அந்த தேங்காய் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு வெள்ளரிக்காய் அளவுக்கு தோல் சீவி கட் பண்ணி எடுத்துக்கலாம். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்குறோம், அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் இஞ்சி ஒரு துண்டும், கொஞ்சமாக பூண்டு ஒரு 10 பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். வாசனைக்காக கொத்தமல்லி எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட புதினா இலையும் சேர்த்தே போட்டுக்கிடலாம். நான் வெறும் கொத்தமல்லி தான் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக சீரகத்தை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்சி ஜாரில் கொடுத்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தயிர் எடுத்து கட்டி இல்லாமல் அடித்து எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் எடுத்து இதோட கூட நம்ம கலந்துக்கலாம். கலந்துட்டு நல்லாவே கலக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு தாளிப்பு இந்த தயிர் கடையிலுக்கு பார்த்துடலாம். இது நல்லா கலந்து எடுத்துக்கிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ அதோட கூட இதை நம்ம கலந்துக்கலாம். இது நம்ம வடித்த சாதத்தில் போட்டு கிளறி சாப்பிடும்போது அவ்வளவு அருமையாக இருக்கும். நீங்கள் நார்மலாக தயிர் சாதம், மோர் குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், இது ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். எவ்வளோ வெயிலாக இருந்தாலுமே பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது உடம்பு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.